ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ராகி சேமியாவில் புட்டு எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இது வந்து காலையில் சாப்பாடு, இல்லை நைட்டு நைட்டுக்கு சாப்பாடா, இல்லை ஸ்நாக்ஸாக கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இந்த புட்டை வந்து பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ராகி சேமியாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க கரெக்டாக ஊற வைக்கணும். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்காதீங்க. ஊற வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா வா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம் நம்ம. வாங்க, இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா கழுவி வேறு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம சிரட்டை எடுத்துக்கலாம். இந்த சிரட்டையில் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த சிரட்டையில் வந்து நம்ம தேங்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே மேலாப்பில் போட்டு விட்டுட்டு மிச்சம் இருக்கிற தேங்காய் பூவை நம்ம வந்து அந்த எடுத்து வச்சுருக்கிற ராகி சேமியாவில் அப்படியே கலந்து எடுத்துக்கலாம். ராகி சேமியா இருக்கா, இதில் வந்து நம்ம இருக்கிற தேங்காய் பூவெல்லாம் கொட்டி அப்படியே நம்ம கலந்து எடுத்துக்கலாம், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மேலாப்பில் தூரத்தை விட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ இதை நல்லா ஃபுல் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை தூக்கி இட்லி பாத்திரத்திலோட வச்சு எடுக்கலாங்க. நீங்கள் இல்லாட்டி இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸுக்குள்ளே வச்சு கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷங்க, ஏழு நிமிஷம் வச்சு எடுத்தால் போதுங்க. அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏழு நிமிஷம் வச்சாலே போதும். இப்போ வந்து ஒரு ஏழு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதை கொஞ்சம் ஒரு எடுத்து ஒரு ஒரு நிமிஷம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம வந்து தட்டி அப்படி இது பண்ணலாம். இப்போ சிரட்டையில் வந்து நம்ம தட்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ. இதில் வந்து நம்ம நாட்டு சக்கரை இந்த மாதிரி நம்மளுக்கு இனிப்பு தேவைன்னா இனிப்பை வந்து நம்ம தூவி சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சுக்கலாம்.